அந்த ரவுண்டானங்கிட்டயா ஆவி நடமாட்டம் இருக்கா? ம், இது இவனுக்கு தெரிஞ்சு அது வேற கத்துவானே.
என்னடா ஏதோ ஆவி ஈவின்னு பேசிகிட்டு இருக்க, பயன்படுத்தாதே வண்டி எடுக்கும்போது.
அடா இட்லி பானையில் ஆவி சரியாக வர மாட்டேங்குதாண்டா, வேற பானை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஆவின்னு பேசிகிட்டு இருக்கேன், பயப்படாத நீ.
அப்படியா? நான் கூட பயந்துட்டேன் போங்க. சரி சரி, பார்த்து ஓட்டினேன். இந்த ரோட்டில் வேறு அமாவாசையமாக ஏதோ நடக்குதுங்கிறாங்களே, அதனால கவனமாகவே போனேன்.
எப்பா ஒரு வழியாக அவனை சமாளிச்சாச்சு. போய் பார்ப்போம் அந்த இடத்துல ஆவி நடமாட்டம் இருக்கான்னு. என்ன எத்தனை நாள் நம்ம அதில் தான் போயிட்டு வரோம், ஆவி நடமாட்டோம்னு ஒன்றும் தெரியல, திடீர்னு ஆவி நடமாட்டோங்கிறாங்களே. சரி போய் தான் பார்ப்போமே.
ஏன்னா இப்படி போயிட்டு இருந்தேன்னு வையி, நம்ம போகிற இடத்துக்கு போக முடியாது. கொஞ்சம் சீக்கிரமாக போ, ஆமாம் வேகத்தில் போயிட்டுருப்ப, சீக்கிரம் போ போ.
ஏண்டா ஆமாம் ஆமாங்கிற, எனக்கு வேற ஒரு ஆள் மேலே போதும். ஆமாம் ஆமாங்க, அந்த ஆள் தான் ஆமாம் ஆமான்னு கதை கட்டி விட்டே இருப்பாப்புல.
அவரெல்லாம் இப்போ ட்ரெண்டை மாட்டி போயிட்டே இருக்காரு, நீ தான் நீ ஆமையில இருக்க. போ போ. என்னண்ணே இங்கே திடீர்னு ஒருத்தன் ஏறி இப்படி இடிச்சு நிற்கிறேன், என்னாச்சு? அமானுஷ்யமாக நடக்கும்னு அதுக்கும் இப்படியா? என்னன்னு கேளு வண்டி நிறுத்தி.
ஆ ஏன் ஏன் வண்டியை கொண்டு வந்து இப்படி விட்டுருக்க? ஆளுங்களாம் என்ன எதுவும் ஆயிடுச்சா? ம், இல்லை வாயை திறக்க மாட்டேன்.
என்னன்னு தெரிலண்ணே, ஏதோ குறுக்க பூந்த மாதிரி இருந்தது. டக்குன்னு பிரேக் அடித்தேன், இழுத்துருச்சு வண்டி.
இது குறுக்க பூந்த மாதிரி இருந்துச்சா? ஆஹா, அவங்க சொன்னது சரியாக தான் இருக்கும் போல் இருக்க, பேய் நடமாட்டம் இருக்கும் போல் இருக்குந்தா. ஆ, ரவுண்டானா வேறு வந்துருச்சே. இங்கே தான் நடமாட்டம் இருக்குன்னாங்க, உள்ளே போய் பாருங்கன்னு. சரி நம்ம தான் தைரியமான ஆளே, போவோம்.
யோ டிரைவரு, ரோடு இங்கே இருக்கு, என்ன இதுக்குள்ளே விடுற? இதுக்குள்ளே ஏன் விடுற வண்டியை? இது எங்கே சுடுகாடுலாம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், எதுக்குள்ளே விட்டுட்டு இருக்க? இந்த வண்டியை மேலே ஏற்றிட்டு இருக்க சொல்ல சொல்ல. ஓ எங்கே தான் போகிற நீ?
இருடா, தெரிஞ்ச ஆள் இங்கே வருதுன்னாங்க, நான் பார்த்துட்டு போயிடுவோம். என்ன ஒன்றையும் காணோம், வண்டி இங்கே நிறுத்தினா வரும்பாங்களே. ஆமாம் பறக்குது, ஏ பறக்குது, பறந்து போகுது பாருங்க இந்த பில்டிங் பக்கத்தில். ஆமாம் இறங்கி பார்ப்போம்.
ஓ எல்லாத்தையும் கொண்டு வந்து எதுவும் பேய் பேய் தள்ளி விட பார்க்குறியா? இந்த இடத்துல ஆவி நடமாட்டா இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காங்க. யோ சொல்லிட்டு போயா, நீ பாட்டுக்கு இறங்கி போயிட்டு இருக்க, எங்கே போகிற?
அடா இருடா தம்பி, நானே தேடிட்டு இருக்கேன் காணோன்னு. என்ன கண்ணுக்கு தட்டுப்பட மாட்டேங்குது. ஆமாம் அங்கே போய் பாருங்க பறந்து இந்த சைடு, இந்த அங்கே போயிட்டு இருக்கு பாருங்க அந்த மரத்துக்கிட்ட. சரியா தெரிய மாட்டேங்குது, பக்கத்தில் வரும் பார்ப்போம். என்ன ஆம்பளை பையன் பொம்பளை பையன் வேறு தெரியலையே, பார்ப்போம். இங்கே பக்கத்தில் வரும்னு நினைக்கிறேன். அந்த அன்னைக்கு ஒருத்தர் பஸ் அப்படி தான் நிறுத்தி காட்டியிருந்தாரு. நம்மளும் காட்டி ட்ரெண்டிங் ஆகும்னு பார்த்தா நம்மளை பிடிச்சிட்டே போயிரும் போல் இருக்கேன். எங்கே காணோம்? பேயை பார்க்க வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நேரம் பத்து இருபது கிலோமீட்டர் தள்ளி போயிருக்கலாம். இவன்ட்ட வேறு எப்படி சமாளிக்கிறதுன்னு வேறு தெரியலையே. எங்கே பேயும் காணும் ஒன்றையும் காணும், வருதான்னு தெரியலையே. ஆமாங்க இந்த அங்கே பார்த்தா எப்பா பக்கத்தில் வந்துட்டு போகுதுங்க. அங்கே பாருங்க, ஆ அந்த பாருங்க, நல்லா எங்கே அங்கிட்டு போய் பாருங்க, அந்த பில்டிங்கிட்டே தான் சுற்றுது. இந்த பில்டிங்லேருந்து விழுந்த லேடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு மேலே இங்கே இருந்தோம்னா நம்மளை பிடிச்சிரும், சீக்கிரம் ஓடிடுவோம். ம் பஸ்ஸில் வேறு அப்புறம் என்ன அலற ஆரம்பிச்சிருவாங்க. இவன் அதுக்கு மேலே அலறுவான்.
யோ என்னதையா பார்த்துட்டு இருக்க? வண்டியில் ஏற்று வண்டி எடியா. பேய் நடமாட்டம் இருக்குனாங்க, நீ வாட்டுக்கு இங்கே வந்து சுற்றிட்டு இருக்க. எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க, குழந்தை குட்டியோட இருக்காங்க. பாட்டு வண்டி எதுன்னு விட்டு ஆட்டிடாத, பார்த்து போ. மரம் மரம் இருக்குது, பார்த்து போ. பாரு வண்டி உரசிடாத. வேணாம், அந்த உரசிட்டாப்பா. ம் இரு, இன்னைக்கு ஓனர்ட்ட ஒன்று சொன்னால் தான் சரி வரும்.
தம்பி பிரியாணி வேணுமா? எப்படி ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், பிரியாணி வேணும்னா ஓனர்கிட்ட சொல்லாத. அண்ணனுக்கு உனக்கு லெக் பீஸ் இருக்கிறதா ரெண்டு பிரியாணி வாங்கி தரேன், பார்த்துக்க.
சரி அப்போ எங்கேயோ போ, நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சாயந்தரம் ரெண்டு பிரியாணி வாங்கி தந்து, அதனாலே வயிற்றப்பவே காய போட்டு வைக்கிறேன். இது என்னண்ணே இங்கே ஒருத்தன் இடிச்சிட்டு நிற்கிறேன். அப்போ தான் இங்கே தான் ஒரு பஸ்ஸுக்காரன் அடித்தான். இல்லை இந்த ரவுண்டானக்கிட்ட என்னதான் நடக்குதோ தெரில. இதில் வேற ஒரு கல்லறை வேற கட்டி வச்சிருக்காங்க. என்னன்னு கேளுண்ணே, போயிட்டே இருக்க நீ பாட்டுக்கு.
யோ வண்டிக்காரா, இல்லை ரெண்டு பேர் அடிச்சு நிற்கிறாங்க, நான் ஒருத்தன் தான் அடிச்சு நிற்கிறான்னு பார்த்தா என்னப்பா எல்லாம் அங்கே ஒரு பஸ்ஸுக்காரர் இடிச்சுருந்தாரு, இப்போ நீங்கள் இடிச்சு நிற்கிற, என்னதான் ஆச்சு?
ஏன்னு தெரிலண்ணே, ஒரு ஆவி மாதிரி உள்ளே பூந்த மாதிரி இருந்தது. நானும் என்னடா திடீர்னு ஆவி மாதிரி இருக்கேன், என்னண்ணே சொல்ல சொல்ல போயிட்டு இருக்க?
என்னடா தம்பி எல்லாம் ஆவி கீவின்னு பயன்படுத்துகிறாங்க. அந்த நைட் நேரத்தில் இந்த ரோட்டில் வர முடியுமான்னு வேறு தெரில. நம்ம நைட்டு தான் அதிகமாக வருவோம் இதில். இன்னும் இதில் நிற்க வேண்டாம், ஒரு கரகத்துக்கு ஒரு டீயை சாப்பிட்டு கிளம்பிடுவான். எங்கடா டீ கடை அந்த நேரத்தில் நம்ம தேடுற இடத்துல இருக்காது போல் இருக்கேன், தள்ளி தான் போகணும் போல் இருக்கு.
ஐயோ கடை அந்த ஓரத்தில் இருக்குயா, அங்கே போய் வண்டியை ஓரமாக போடு, போட்டு போய் டீயை குடிச்சிட்டு போவோம். யோ பஸ்ஸில் உள்ளவங்க எல்லாம் டீ வேணா குடிச்சுக்கோங்க. ஆமாம் அந்த பஸ் வருது பாருங்க, அங்கிட்டு கிராஸ் பண்ணி போடு வண்டியை, போட்டு இந்த சைடு குடிச்சிட்டு போவோம். நீ வேற ஆவி பேய்கிட்டு பயன்படுத்தி விட்ட போ.